கும்பகோணத்தில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் புதிய நிர்வாகிகளுக்கான தேர்தல் நடைபெற்றது. கும்பகோணத்தில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் புதிய நிர்வாகிகளுக்கான தேர்தல் ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும். அதுபோல இந்த ஆண்டு தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், செயற்குழு உறுப்பினர்கள் என இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்டோர் போட்டியிடுகின்றனர். இந்த தேர்தல் வழக்கறிஞர் சங்க அலுவலகத்தில் மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் சக்கரபாணி, கண்ணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆறாயிரத்தி ஐநூறு வழக்கறிஞர்கள் உள்ளனர். இதில் எண்பத்தஞ்சு பெண் வழக்கறிஞர்கள் உள்ளனர். காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய தேர்தல் மதியம் மூன்று மணி வரை நடைபெற்றது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு எண்ணிக்கை தொடங்கி இரவுக்குள் வெற்றி பெற்றவர்கள் யார் என்று தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் தெரிவிப்பார்கள். இதில் தலைவராக சங்கர் மற்றும் விவேகானந்தன், துணைத் தலைவராக ரவிச்சந்திரன் இளங்கோவன், பொருளாளராக நாகரத்தினம் ராஜா ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.